காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பில் ஸ்போக்ஸ் பர்சனாக நம்மோடு திரு சந்திரசேகர் சார். சார், இப்போ 3 பேரும் கருத்து சிறப்பாக வச்சுருந்தாங்க. நீங்கள் என்ன சார் காங்கிரஸ் சார்பில் அவர் ஒரு லைட்டாக சுட்டி காட்டினார் காங்கிரஸை நம்முடைய மரியாதைக்குரிய டிடிஎஸ் அவர்கள், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகையோடு சேர்த்து, மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து எடுக்கப்பட வேண்டும் என்பது வந்து 1931 தான் கடைசியாக எடுத்தது. ஆனால் 1901இலிருந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுக்கப்பட்டு வருகிறது. ஆங்கிலேயர் ஆட்சியிலேருந்து 1901லேருந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஜாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்தப்படுகிறது. நம்ம 1931க்கு பிறகு என்று சொல்லும் பொழுது 1941 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துட்டு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த அந்த ஆணையர் சொல்கிறார் ஈட்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவர் என்ன விளக்கம் சொல்கிறாருன்னா, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு பட்டியல் வந்து இதில் இல்லை, அட்டவணை இல்லை என்பதற்கு அதற்கு அதிகமான செலவு ஆகிறது அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு, அதனால் தான் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அந்த 1941ஓடு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வெறும் மக்கள் தொகை கணக்கெடுக்க மட்டும் மாறி வந்திருக்கிறது என்பதுதான் நம்ம வரலாறு சொல்லுது.
சொல்லுது.
நீங்கள் 1901 எடுத்ததுலேருந்தே பல விமர்சனங்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பில் பல விமர்சனங்கள் அதை பற்றி வைத்திருக்கிறது. இது வந்து ஜாதியை அடையாளப்படுத்த இன்னும் ஜாதி நீட்டிக்கிறது, ஜாதி தொடர்வதை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் நிறையா அதில் வந்திருக்கிறதா தான் தகவல்கள் அவங்க நிறைய குறிப்பு எழுதியிருக்காங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொரு 10 வருஷமும் எழுதுகிறப்ப அதை பற்றிய குறிப்பு எழுதியிருக்காங்க. ஆனாலும் அந்த ஜாதி அமைப்பை வந்து நீங்கள் தொடர்ந்து நீட்டிக்க செய்கிறதுக்காக இந்த இதை பண்ணுறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்குது அப்படின்னு. ஆனாலும் அந்த அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ஆணையர் ஒரு கருத்தை எழுதுறாரு, நீங்கள் சாதி இருக்குங்கிறத நம்ம மறைக்க முடியாது. அது என்னன்னா நெருப்பு கோழி தலையை புதைச்சிக்கிட்டதுன்னு ஒரு கதை சொல்லுவாங்களாம். அதாவது நெருப்பு கோழி என்ன பண்ணுமா, ஏதாவது எதிரிகள் வந்து அட்டாக் பண்ண வருதுன்னு சொன்னாக்க தலையை புதைச்சிக்கிட்டாக்க நம்மளை அவங்க பார்க்க முடியாதுன்னு அது நினச்சிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பாடலாம், சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு பாரதியார் பாடினார் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் அந்த சாதி கட்டமைப்பு என்பது இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. அது தொடரும் வரை நீங்கள் அவங்களுக்கான நீதியையும் நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
இப்போ ஒரு சின்ன குறுக்கீடு, அப்போ சாதி கட்டமைப்பு வளர வேண்டும் என்று ராகுல் காந்தி விரும்புகிறாரா?
இன்றைக்கு இல்லை, அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஜாதியை ஒழித்து விட்டோம்னு நீங்கள் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன்.
இல்லை, அப்போ நீங்கள்
இல்லை என்று சொல்லும் பொழுது ஜாதிகள் இல்லாத நிலை ஏற்படும் வரை அதற்கான நீதியை கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு உள்ள கட்டாயம். நீங்கள் சாதி மதம் எல்லாமே பார்க்கக்கூடாது. சாதி முதல்ல சாதி ஒழிய வேண்டும்,
அது மேடை பேச்சு. உண்மையிலே களத்தில் சாதிய பற்றாளர்கள் சாதிய பற்றி வலுவாக இருக்கத்தானே செய்யுது.
அதுதான் சொல்கிறேன். அதற்காக இல்லை, பற்று என்பது வேற, பற்று என்பது வேற.
பற்று என்பது வேற, தவறு இல்லை.
நான் சொல்றது வந்து சாதி என்ற அமைப்பு என்பது வேற. நீங்கள் அமைப்பை வந்து நீங்கள் மறுக்க முடியாது, இல்லை என்று மறுக்க முடியாது. நீங்கள் இன்றைக்கு இரண்டு விஷயங்களை பார்த்தோம்னா, அந்த காங்கிரஸுக்கு பல வாய்ப்புகள் இருந்தும் செய்யலை, பாஜகவிற்கு வாய்ப்புகளே இப்போ தான் வந்துச்சுன்னு சொல்கிறேன். அதையும் நான் மறுக்கிறேன். என்னென்னா, நீங்கள் பாஜகவிற்கு நிறைய வாய்ப்புகள் இருந்து 2011 கடைசியாக மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில் 2010 ஒரு தீர்மானம், ஒரு அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதியையும் சேர்த்து தான் எடுக்கப்பட்டது.
ஐயா வரேன்.
அதாவது socio economic and caste survey, நீங்கள் வேணால் போய் வேணால் பாருங்கள், socio economic and caste survey என்று தான் எடுக்கப்பட்டது. எடுத்ததை 2011 எடுத்தது 14 வரை வெளியிடவில்லை. அதற்காக ராகுல் காந்தி அவர்கள் கூட வெளிப்படையாக நான் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், அதை வெளியிட்டிருக்க வேண்டும், அப்பொழுதே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணுன்றதை ஒத்துக்கிட்டார் அவர். ராகுல் காந்தி அவர்கள் கூட ஒத்துக்கிட்டார்.
அதில் கொஞ்சம் குறை இருக்கிறது என்று தான் வெளியிட்டாங்க.
ஆனால் சில குறை இருக்கிறத நிவர்த்தி பண்ணணும்னு அது என்ன பண்ணாங்கன்னா, 2014 மோடி அவர்கள் அரசு வந்த பிறகு இந்த இதில் சில குறைகள் இருக்கிறது, இதற்காக ஒரு குழு அமைக்கப்படும்னு சொல்லி நிதி ஆயோக்கோட வைஸ் சேர்மன் தலைமையில் ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த 2011 சென்சஸ், அதாவது சென்சஸும் அவங்களும் என்ன மோடி தலைமையிலான அமைச்சரவை கூட்ட தீர்மான நகல் என்கிட்ட இருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, 2011 எடுக்கப்பட்ட socio economic and caste survey அப்படின்னு தான் அவங்களும் குறிப்பிடுறாங்க. ஆக ஜாதிவாரி கணக்கெடுப்பு 2011 எடுக்கப்பட்டது. அதில் குறைகள் இருந்திருக்கலாம், ஏன்னா ஒரு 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 சில காலகட்டங்களுக்கு பிறகு எடுத்ததனால் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு குழு போட்டீங்க. அந்த கமிட்டியோட ரிப்போர்ட் என்னாச்சு, ஏன் அதை வெளியிடல? நீங்கள் அந்த 2011 வெளியிட்டிருக்கலாமே. நீங்கள் நினைத்திருந்தால் 2011 ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்கலாம். சரி, 2011க்கு அப்புறம் 2021 கொரோனா வந்தது, நீங்கள் எடுக்க முடியவில்லை. காரணம் 2021லேருந்து எத்தனை வருஷம் கொரோனா இருந்தது? 2 வருடம். 2023 எடுத்திருக்கலாமே, ஏன் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, இப்போதான்
நான் முடிச்சிடுறேன், என்னோட முடிச்சிடுறேன். அதே போல் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வந்து வெறும் மக்கள் தொகை, அது எதுக்காக பண்ணுறோம்னா ஒரு 2-3 விஷயங்களுக்காக பண்ணுறோம். ஒன்று திட்டங்கள், இரண்டாவது இடஒதுக்கீடு விஷயங்களுக்காக, அது மாதிரி பாராளுமன்ற தொகுதி மறுவரையறை, இதை வைத்து இந்த அடிப்படையில் செய்ய போகிறார்களா என்ற ஒரு கேள்வி இதில் இருக்குது.
ஸோ டீலிமிட்டேஷன்
இவர்கள் எடுக்க போவதில் டீலிமிட்டேஷன் இதில் செய்ய போகிறார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு,
செய்ய போகிறாலும் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்குமா?
வாய்ப்பு இருக்கிறது. அது இதுவரை தெளிவாக்கப்படவில்லை. பல கேள்விகள் தொக்கி நிற்குது இதுலன்னு நான் சொல்ல வரேன். ரெண்டாவது, நீங்கள் 2023 பாராளுமன்ற கூட்டத்தொடர் கடைசி கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த பொழுது அவசர அவசரமாக தேர்தலுக்காக மகளிர் இடஒதுக்கீடு 33% இடஒதுக்கீட்டை நிறைவேற்றினாங்க. நிறைவேற்றி எப்பொழுது இது வரும் அப்படின்னு கேட்டாக்க, தொகுதி, அதாவது அப்பொழுதே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க முடியும். அடுத்த தேர்தலிலேயே அந்த தொகுதி இருந்த அடிப்படையிலேயே அப்பொழுது இருந்த மக்கள் தொகை அடிப்படையிலேயே பண்ணியிருக்க முடியும் மகளிர் இடஒதுக்கீடு. ஆனால் இவர்களுக்கு அதுக்கு மனமில்லை. இவர்கள் அந்த தேர்தல் அரசியலுக்காக அதனை நிறைவேற்றினார்கள். நிறைவேற்றிட்டு எப்போ வரும்னு கேட்டால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு, அதற்கடுத்து இன்னொன்று டீலிமிட்டேஷன் முடிந்த பிறகு இது வரும் அப்படின்னாங்க. அப்படின்னா 2029 31ன்னு போயிட்டே இருந்ததுன்னு வச்சுங்களேன். ஆக அது எப்பொழுது இதை செய்ய போகிறீர்கள் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இன்னொன்று கேள்வி இருக்குது. ரெண்டாவது, நீங்கள் இடஒதுக்கீடு குறித்து இவர்களுடைய எண்ணம் இதெல்லாம் எப்படி இருந்திருக்கிறது கடந்த ஆனால்ன்ற வார்த்தையே வரக்கூடாதுன்ற மாதிரி கூட குமார் சார் சொன்னார். அதாவது இடஒதுக்கீடு பாராட்டுறோம், வரவேற்கிறோம், ராகுல் காந்தி அவர்கள் கூட வரவேற்றிருக்கார். ஆனால் ஆனால்ங்கிற வார்த்தையே வரக்கூடாது, பாராட்டுறதோட விட்டுறணும்னு சொல்றாரு. எப்படி கேள்வி வந்தால் தான் பதில் வரும். நீங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லலை. நீங்கள் இதுவரைக்கும் நடந்த உங்களுடைய கடந்த கால வரலாறு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் 2018 பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அதுக்கு அந்த துறை அமைச்சரான நித்யானந்த ராவுன்றவர் ஒருத்தர் பதில் சொல்கிறார். ஏதாவது ஏன் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படுமான்னு கேள்வி கேட்குறப்ப அவர் பதில் சொல்கிறார். நாங்கள் வந்து எஸ்சி எஸ்டி கணக்குகள் மட்டும்தான் எடுப்போம், அதை மட்டும்தான் எடுக்க திட்டம் உள்ளது, வேறு எந்த திட்டமும் இல்லைன்னு அவர் நிராகரிக்கிறார். ஒன்று. இரண்டாவது, 2021 மகாராஷ்டிரா அரசு வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்குது. இதில் வந்து ஓபிசி, அதாவது நீங்கள் ஏன் வெறும் எஸ்டி எஸ்டியை மட்டும் சேர்க்குறீங்க, மற்ற பிரிவினரையும் இந்த இடஒதுக்கீட்டில் இணைக்க வேண்டும்னு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க மத்திய அரசு மீது. போடுறப்ப கேட்குறப்ப மத்திய அரசு பதில் மனு என்ன தாக்கல் பண்ணுதுன்னா, இதில் ஓபிசியை வேணால் நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுக்குறாங்க. ஆக இவர்கள் நிலைப்பாடு மாறிக்கொண்டே வருகிறதுன்றதை நான் சொல்ல விரும்புகிறேன்.
சரி,
இவர்களுடைய நிலைப்பாடு ஒரே நிலைப்பாடாக இல்லை. இது ராகுல் காந்தி அவர்கள் கூட பாராளுமன்ற தேர்தலின் பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொன்னார். உடனே மோடி உடனே ரியாக்ட் பண்ணார். என்ன ரியாக்ட் பண்ணார்? இவர்கள் ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்க பார்க்கிறார், காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் ஜாதி ரீதியாக பிரிக்க பார்க்கிறார்கள் சொன்னவர்கள் தானே இவங்க.
இல்லை அது இப்பவும் அது குறைபாடு இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
இல்லை குறைபாடு நீங்க எல்லாவற்றையும்
ஏன் திரு சந்திரசேகர், இல்லை மத ரீதியாக ஹிந்து என்ற அடையாளத்தில் வாக்காளர்களை கன்வர்ஜென்ஸ் அண்டர் the polarisation அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆஹா, நாங்கள் எங்களுக்கு இருக்கக்கூடிய வெற்றி பெறுவதற்கு ஆயுதம் சாதி என்று நீங்கள் எடுக்கிறீர்கள்.
இல்ல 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 நீங்க வெற்றி தோல்வியே கிடையாதுங்க.
ஏற்கனவே குறை உங்கள் மீது இருக்கிறதானே சார்? ஆ சரி,
இதுல வந்து வெற்றி தோல்வி கிடையாதுங்க. நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா காங்கிரஸ் வெற்றி பெற்றுமா?
இல்லை அப்படி நீங்க நம்புறீர்கள், நம்பலாம்.
இல்லை இல்லை என்று சொல்றேன்.
ஆ
இல்லை, நீங்க மக்களுக்கான நீதி கிடைக்கணும்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதற்கான நீதியை கொடுக்கணுங்கிறது தானே, சமநீதி கொடுக்கணுங்கிறது தானே.
ஓ, அதாவது இடைவேளைக்கு அப்புறம் ஐயா சந்திரசேகர், மக்களுக்கான நீதி டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல், டிஸ்பாரிட்டி இல்லாமல் இந்த நாட்டில் அனைவருக்குமாக பங்கிட்டு அளிக்கப்பட வேண்டும் என்றால் சாதி கணக்கெடுப்பு வேண்டும்.
இன்றைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தே ஆக வேண்டும். மத வேறுபாடு, ஜாதி வேறுபாடு எல்லாமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்துக்களும். மதமுமே இல்லாமல் எல்லாரும் மனிதனாக இருந்தால் எல்லாருக்குமே மகிழ்ச்சி தான். அது அது ஒரு ஒரு விதத்தில் அந்த காலத்திலேயே பாடியிருக்காங்க, மனிதன் மாறிவிட்டான் மதத்தில் ஏறிவிட்டான் தான் பாட்டு வரும் வேதனையாக. ஒன்று என்னென்னா, சாதி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா சாதி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒன்று. முதல்ல அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் சாதியை ஏற்றத்தாழ்வு தான் ஒழிக்கணும் ஃபஸ்ட்டு. அந்த சாதியை ஏற்றத்தாழ்வு ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படின்னா, இதை எல்லாரும் ஒரே ரேஞ்சுக்கு கொண்டு வரணும். அவங்கள ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமூகத்தை அமைக்கணும், அந்த சாதிய கட்டமைப்பில் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கான இடஒதுக்கீடு, அவர்களுக்கான முன்னேற்றம், கீழே உள்ளவனை முன்னேற்றணுங்கிறதுக்காகத்தான் சாதியை பற்றி பேசுகிறோம் நம்ம. இப்போ அது இல்லைன்னா யாரும் பேச போகிறதில்ல, சாதியை பற்றி இல்லை அப்படின்றப்ப பேச போகிறதில்ல. அதற்கான முன்னெடுப்பை இவர்கள் ஒரு சரியான நோக்கத்தோடு அல்லது உண்மையான மனநிலையோடு கொண்டு வந்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இவர்கள் ஒரு காலக்கெடுவோடு இதை கொண்டு வரணும். நீங்கள் 4 வருடம் ஆகும், 5 வருடம் ஆகுங்கிறத கூட நான் ஒத்துக்கல. நீங்கள் ஒரு 94 கோடி பேர் வாக்களிக்கிற ஒரு தேர்தலை ஒரு மாதம் 2 மாதத்தில் நம்மளால் நடத்த முடியுது. இன்றைக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க டிஜிட்டல் இந்தியா சொல்கிறீங்க, நம்மால் எடுக்க முடியும்.
எவ்வளவு விரைவாக எடுக்க முடியுமோ எடுத்து அதனை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது உள்ள நம்முடைய டிஜிட்டல் டெக்னாலஜியில் இந்த கட்டமைப்பில் கண்டிப்பாக விரைவாக எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
அதனால் காலக்கெடுவோடு இதனை அறிவித்திருக்க வேண்டும். ரெண்டு கேள்வி தான் எனக்கு. காலக்கெடுவோடு அறிவித்திருக்க வேண்டும். ஒரு அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கிறது என்று சொன்னால் இவ்வளவு எஸ்டிமேட்டும் சொல்லுவாங்க, ஆனால் அதை கூட இவர்கள் அறிவிக்கவில்லை அப்படிங்கிறதையும் நான் பார்க்குறேன். ஒன்று காலக்கெடு, ரெண்டாவது பட்ஜெட். இது இரண்டுமே இல்லாமல் ஒரு வேகா நாங்கள் எடுப்போம்ன்றதை மட்டும் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்குறேன். ஒன்று. இரண்டாவது எடுத்தீங்கன்னா, நீங்கள் மாநிலங்கள் சில இடத்துலலாம் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பை தெலுங்கானா எடுத்தாங்க, அதற்கு முன்பு ஆமாம் முடிஞ்சுது.
தெலுங்கானா எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க, கர்நாடகாவும் பீகார் முடிஞ்சது.
அது மாதிரி பீகார் எடுத்து முதல்ல வெளியிட்டாங்க, அதை கூட ஒரு தடை வந்தது. அதற்கு பிறகு அந்த லோக்கலில் அந்த திட்டங்களுக்கு உபயோகப்படுத்தி கொள்ளலாம்னு சொன்னாங்க. அதை கூட இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, மாநிலங்களுக்கு உரிமை இருக்கிறது அப்படின்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. அது இல்லை. ஏன்னா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவே என்ன சொல்கிறாருன்னா, பல மாநிலங்கள் இது மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கின்றன, அது பல குழப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்றார். அப்படின்னா என்ன, மத்திய அரசுக்கு தான் எடுப்பதற்கான அதிகாரம் இருக்கிறது என்பது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் எடுப்பதற்கான மனநிலை இல்லை அவர்களுக்கு இல்லை. இப்பொழுது அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கார்கள் தான் நினைக்கிறேன்.
காலம் மாறுகிற போது ஒரு ப்ரெஷர் வருது,
இன்றைக்கு வந்திருக்கிற அறிவிப்பு ஒரு கட்டாயத்தின் பேரில், அரசியலாக இருக்கலாம், வாக்குக்காக இருக்கலாம், அது எது வேணாக இருக்கலாம். ஆனால் அதை வந்து ஒரு கட்டாயத்தின் பேரில் இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறேன். இருந்தாலும் இதனை ஒரு காலக்கெடுவோடு சரியான திசையில் கொண்டு சென்று எடுத்து அதனை வெளியிட்டு அதற்கான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணமும் எதிர்பார்ப்புமாக இருக்கிறது தான் என்னுடைய கருத்து. இதில் எந்த விதமான அரசியல் ரீதியாக நம்ம பேசுறதுல எந்த விதமான
இருக்கக்கூடாது. சார் நேரம் முடிந்தது.
இது இல்லை. அரசியல் ரீதியாக இதில் கொண்டு போக வேண்டிய அவசியமும் இல்லை, தேவையும் இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் 1990 ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். மண்டல் கமிஷனை பற்றி சொன்னதுனால நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும்ன்ற மாதிரி 90க்கு அப்புறம் 2000க்கு வந்துட்டார்.
சார் சார்
ஆனால் அந்த 90ல மண்டலுக்கு எதிராக கமண்டலத்தை கொண்டு வந்தவர்கள் யார் என்பதும் நம்மளுக்கு தெரியும்.
சார்
பாஜகவினர் அந்த மண்டல் கமிஷனை எதிர்த்து எவ்வளவு போராடினார்கள், அதை எதிர்த்தார்கள் என்பதையும் நம்ம பார்த்தோம்.
ரைட். பெரிய யூனிவர்சிட்டி எல்லாம் தீ பிடிச்சி எரிஞ்சது வட இந்தியாவில்.
அதையெல்லாம்.
ரைட்.